இந்த ஆதவ் அர்ஜுனா யாரு? லாட்டரி மார்டினுடைய மருமக பிள்ளை ஆதவ் அர்ஜுனா. காசு இருக்கு, எங்க கொட்டுறன்னு வக்கு இல்ல, எதையாவது பண்ணுவோம். இங்க இருந்து நம்ம வாங்க முடியலன்னா வெளிநாட்டுல கூடிய டிஜிட்டல் கிரியேட்டருடைய இருக்காங்களா, அவங்களோட ஐடிஎஃப்ல வாங்குவோம். ஒரு வீடியோ பெரிய பரப்பி ஒரு கோடி லைக் வாங்க வைக்கணும். இது ஒரு வேலையாடா? நான் கேட்கிறேன், உங்க ரெண்டு பேர்த்துக்கு இது ஒரு வேலையா? கொஞ்சமா நீங்க உப்பு போட்டுதான் சாப்பிடுறீங்களா? இதுக்கு மேல என்னடா கேள்வி கேட்கறது உங்களை? இதுக்கு மேல அசிங்க அசிங்கமான கேள்வி கேட்கணும். இந்த மாதிரி ஒரு அரசியல் பண்றதுக்கு நாக்கப்புடுங்கணுமா உங்களை நாலு கேள்வி கேட்கதான் செய்வாங்க. விஜய் ஊர்ல நீ அப்பா எல்லாரும் நேர்மை பேசுற பாரு, ஒரே கேள்விதான்டா. மத்ததெல்லாம் ஒரு இது கூட பிரார்த்தனை நீ வருஷம் ஃபுல்லா பண்ணவேன், ஆனா இதையும் பண்றடா, திரைப்படமா இதையும் நீ பண்ணிட்டு வச்சுக்கவேன், அது கூட பரவாயில்லடா. ஆனா ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இவனை பக்கத்துல வச்சுக்கிட்டு நீ நியாயம் பேசுற பத்தியா, உனக்கே மனசு அடுக்குமா சொல்லு? லாட்டரியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல சுமார் முப்பது லட்சம் குடும்பம் ஐம்பது லட்சம் குடும்பத்தை நடுத்தருவுக்கு கொண்டு வந்தாங்க இந்த கும்பல். அவனை வச்சுக்கிட்டு நீ நியாயம் பேசுறியே, முத நீ அதுக்கு பதில் சொல்லு. அதுக்கு பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் மத்த பத்தி பேசு. இப்ப இது எல்லாம் பார்க்கும்போது எனக்கு புரிஞ்சது சிம்பிளா சொல்லிடுறேன். அது என்ன அப்படின்னா, விஜய்க்கு ஒரு படம் நடிச்சா நூறுல இருந்து நூத்தி இருபது கோடி கிடை கிடைக்கும் நமக்கு அப்படின்னு நினைச்சிருப்பாரு. ஒரு வருஷத்துல ஒன்றரை வருஷத்துல அலாட் பண்ணாம ஒதுக்கி மார்டின் கும்பல் இருக்கு இல்லையா, அது லாட்டரி கும்பல்கிட்ட கொடுத்துருவோம். இந்த ஒன்றரை வருஷம் ரெண்டு படம் நடிப்போமா, தேவையில்லை, இந்த கும்பல் சொல்றபடி நடிச்சு வச்சுக்கோங்க. சோ ஒரு ஆயிரம் கோடி சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து பண்றாரு போல இருக்கு. அது சினிமா நடிக்கிற மாதிரி இது ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து நடிக்கிறாரு. அதே நேரம் நமக்கு மேல் ஒழிப்பு வந்துடக்கூடாது. அதனால நாலு மணிக்கு மேல நம்ம வரணும், ஆறு மணிக்கு மேல ஆட்டோ ஓடாது. இந்த மாதிரி பல கண்டிஷனோட உள்ள வந்திருக்காரு. இன்னும் எட்டு மாசம் தான் அரசியல் இருக்குது. நான் சிங்க வலி வெளியே அப்பப்பதான் வந்துட்டு உள்ள போயிட்டாப்ல. எல்லாமே லாட்டரி வித்து ஊர் மக்களை நடுத்தரு கொண்டு வந்து நாசம் பண்ண கும்பலுடைய காசு. இந்த ஆளு பேசுறான் புது அரசியல். நீ ஆரம்பிச்சதும் தப்பு, போறதும் தப்பு, போய் நிக்க போறதும் தப்பு.